கல்லும் மண்ணும் பிறக்கும் முன்பே பிறந்த என் தமிழ் மொழிக்கு வணக்கம். வீரம் நிறைந்த தமிழக மண்ணுக்கு வணக்கம். எனது பேச்சை காண வந்த உங்கள் அனைவருக்கும் பிரவீனாவின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நான் என்ன தலைப்புல பேச போறேன் அப்படின்னா, இன்றைய இளைஞர்கள் பொதுநலவாதிகளா? ஆமா, பொதுநலவாதிகள் தான். ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம எல்லாரும் நம்ம குடும்பத்தோட, நம்ம அம்மா அப்பா நம்ம தம்பி எல்லார் கூடயும் நம்ம பாதுகாப்பா இருக்கோம் அப்படின்னா, யாரோ ஒரு இளைஞன் நம்ம நாட்டு எல்லையில அவனோட தாய் தந்தை பிள்ளை மனைவி 4 வருஷம் 5 வருஷம் காதலித்து திருமணம் செஞ்ச மனைவி எல்லாரையும் விட்டுட்டு நமக்காக நம்மளோட பாதுகாப்புக்காக அங்க போய் போராடுறான்ல, அப்போ அந்த ராணுவ வீரர் பொதுநலவாதி இல்லையா? நீங்க எல்லாரும் சொல்லலாம், ஓகே ராணுவத்துக்கு போனா பதவி கிடைக்கும், அந்தஸ்து இருக்கும், பணம் வரும் எல்லாம். அதே உயிர் போனா யார் தருவா? பொதுநலம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிற வாசி தான் இன்னைக்கு பல இளைஞர்கள் வந்து பல நலன் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. நம்ம சமூகத்துல நிறைய இளம்
உண்மையிலே நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த இராணுவ வீரர்களுக்கு கொடுத்த மக்கள் கொடுத்த ஒரு அங்கீகாரம் தான் அமரன் படத்தினுடைய வெற்றி. ஒரு இராணுவ வீரன் வீட்டுக்கு வராங்க, ஒரு மாதம் லீவில் வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்துட்டு ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு, நாளை கிளம்பணும். மனைவியை பார்த்து புறப்படுற நேரத்தில் சொன்னானா, ஒரு இளைஞன், ஒரு 30 வயசு, நான் திரும்ப கிளம்புறேன், மறுபடியும் எனக்கு என்ன சூழல்னு தெரியாது, ஒரே ஒரு முறை உன்னை அப்படியே அணைச்சிக்கட்டாமா அப்படின்னு மனைவியை பார்த்து கேட்டான். மனைவி ஆச்சரியமாக பார்க்குறா, என்ன அப்படி ஒரு தடவை உன்னை அணைச்சிக்கலாமான்னு கேட்குறாருன்னு சொன்ன உடனே அடுத்த வார்த்தை அந்த கணவன் சொன்னானா, இராணுவ வீரன், நான் இப்போ மறுபடியும் போகிறேன், நான் திரும்ப வரும்போது கையில் பெட்டியோடு வருவேனோ அல்லது பெட்டிக்குள் வருவேனோ எனக்கு தெரியாது, தேசிய கொடியை ஏற்றிவிட்டு வருவேனா அல்லது தேசிய கொடியை போர்த்தி கொண்டு வருவேனா எனக்கு தெரியாது, அதுவரை நீ வீட்டை பார்த்துக்கொள், தேசத்தை நான் பார்த்துக்கொள்கிறேன் அப்படின்னு. நான் அந்த இராணுவ வீரர்கள் வந்து பொதுநலவாதிகள் தானே. இன்றைக்கி எத்தனை இளைஞர்கள் தைரியமாக போய் என்ன வேணால் நடக்கலாம்னு சொல்லி அதில் போய் இருக்கிறதே ஒரு எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் அது.
இதை வந்து அழகா ஒரு பொன்மொழியில நான் படிச்சேன், அதை உங்களுக்காக இப்போ. மிடுக்கும் உடை அணிந்து நெஞ்சை நிமிர்த்தி உருகும் பனியிலும் கொட்டும் மழையிலும் உயர தூணிலும் உயிர் கொடுத்து பணி செய்யும் வீரனுக்கு இரவுக்கு பகலுக்கும் வித்தியாசம் தெரியாது அப்படின்ட்டு பல கவிதைகள் எல்லாமே ராணுவ வீரர்களை போற்றி இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ நிறைய இளம் விஞ்ஞானிகள் வந்து சமுதாயத்துக்காக நிறைய உருவாயிட்டே இருக்கிறாங்க. எடுத்துக்காட்டா இப்போ டிஜிட்டல் ஆப், இ காமர்ஸ், IIT தொழில்நுட்பத்தை வச்சு நிறைய பல ட்ரோன்கள் மூலயமா விவசாயத்துக்காக பல விஷயம் வருது. இது எல்லாமே வந்து நீங்க எல்லாருமே நினைக்கலாம், ஓகே இதெல்லாம் பண்ணா அவங்களுக்காக பணம் வரும், தான் தொழிலுக்காக பண்றாங்க அப்படின்னா, இதன் மூலமா எங்கேயோ ஒரு கடைக்கோடி கிராமத்துல இருக்கிற ஒரு ஏழை விவசாயி பயன்படுறான் அப்படின்னா இது எல்லாமே ஒரு பொது நலத்துக்காக தானே செஞ்சிருப்பாங்க.
முக்கிய காரணம் வந்து பொதுநலம். இது இருக்கிற வாசி தான் இது இப்படி ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையே அவங்களுக்குள்ள வந்திருக்கும். நியூஸ்ல பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, ஜெயலட்சுமி அப்படிங்கிறவங்க வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துல ஒரு கிராமத்துல படிக்கிற ஒரு பொண்ணு. தனியார் நிறுவனம் வந்து ISSA அப்படின்ற ஒரு தேர்வு நடத்துறாங்க. அந்த தேர்வுல அவங்க வெற்றி பெற்று நாசாக்கு போகிற ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அப்ப வந்து அவங்க வந்து ரொம்ப ஏழையானவங்க தான், அவங்க குடும்பம் எல்லாருமே போதிய வசதி எதுவும் இல்லை. அதனால பல தனியார் தொண்டு நிறுவனம் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணாங்க. அப்படியே ஒரு தனியார் தொண்டு நிறைய பேர்ல இருந்து ஃபண்டு கிடைச்சிட்டு அவங்களுக்கு திருப்பியும் ஒரு தனியார் நிறுவனம் வந்து அவங்களுக்கு உதவி செய்யறாங்க. அதை வந்து அவங்க வந்து இல்லை எனக்கு வேணாம், என்னோட கிராமத்துக்கு நீங்க பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீ அதை ஃபர்ஸ்ட் பயன்படுத்திக்கலாம்ல, ஏன் கிராமத்துக்கு என்ன செய்யணும்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, எங்களோட கிராமத்துல வந்து கழிப்பறை வசதியே இல்லை, குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால எங்க எல்லாருக்கும் இலவச கழிப்பறை நீங்க கட்டி கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்கறத சொல்லி ஒரு 126 இலவச கழிப்பறை கட்டடம் வந்து அவங்க ஊர்ல வந்து இப்போ வந்திருக்கு. இது எல்லாமே அவங்க நினைச்சிருந்தா ஓகே நமக்கு ஃபண்டு வந்திருக்கு, நமக்கு அதுக்கான தொகை வந்திருக்கு அப்படின்னு அவங்க நிறுத்தாம தன்னோட கிராமத்துக்காக இவ்வளோ தூரம் செஞ்சிருக்காங்க அப்படின்னா இது கண்டிப்பா ஒரு பொதுநலம் இருக்கிற வாசி தானே வந்திருக்கும்.
நல்ல விஷயங்க. ஏங்க, ஒரு 19 வயசில் ஒரு பெண்ணுக்கு வந்த ஒரு யோசனை, தனக்கு உதவி கிடச்சிருச்சு, நான் அமெரிக்கா போகிறதுக்கான உதவிகள் எனக்கு கிடச்சிருச்சுன்னு மட்டும் நினைக்காம என் கிராமத்து மக்களுக்கும் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் பயன்படட்டும் நினச்சது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம். ஆவணத்தாங்கோட்டை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் பிறந்த ஜெயலட்சுமி என்கிற பெண், மகாராஷ்டிரா மாநிலத்தில் அந்த பெண்ணுடைய இந்த சம்பவத்தை பாட புத்தகத்தில் வச்சுருக்காங்க. ஏமா
ஆமா ஐயா ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க ரத்த தானம் கொடுக்கறத பத்தி. இப்போ நம்ம தமிழ்நாட்டுல ஒரு மாசத்துக்கு 1,53,000 பேர் ரத்த தானம் தராங்க அப்படின்னா அதுல 89% நம்ம இளைஞர்கள் தான் தராங்க. இப்போ ரத்த தானத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏதோ ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா நம்ம இப்பெல்லாம் பயப்படுன்ற அவசியமே இல்லை. இது எல்லாத்துக்கும் ஒரு சமூக ஆர்வலர் அமைப்பு இருக்கு, எல்லா ஊர்லயும் இதற்கான அமைப்பு இருக்கு. நம்ம அவங்க கிட்ட கேட்டாலே போதும், அவங்க அவங்களோட முகவரி தரமாட்டாங்க, யாரும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இந்த நேரத்துக்கு நான் வரேன்னு சொல்லுவாங்க, அதுக்கேற்றபடி அதுக்கான மருத்துவமனைக்கு வந்து ரத்த தானம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா நம்ம திருப்பி போய் அவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சிருவோம் அப்படின்ற ஒரு இது இல்லாம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நிறைய சமூக ஆர்வலர்கள் வந்து அமைப்பு நடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம தமிழ்நாட்டுல எத்தனையோ புரட்சி நடந்திருக்கு. ஆனா 2017ஆம் ஆண்டு நம்ம இளைஞர் சமுதாயம் செய்த புரட்சியை வந்து நம்ம யாராலையும் மறக்க முடியாது. அதான் ஜல்லிக்கட்டு புரட்சி. ஏன்னா முதல்ல சொல்லுவாங்க, அந்த ஜல்லிக்கட்டு புரட்சியில என்ன சாதி, மதம், இனம், மொழி இந்த மாதிரி எந்த ஒரு வேறுபாடின்றி 1000 2000 இல்லைங்க, பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் கூடி ஒன்று சேர்ந்து போராடின புரட்சி தான் நம்ம ஜல்லிக்கட்டு புரட்சி. இதுக்கு முன்னாடி எல்லாரும் கேட்பாங்க, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எல்லாமே நீங்க சும்மா உங்க பொழுதுபோக்குக்காக நீங்க எல்லாம் பயன்படுத்துவீங்க அப்படின்னு பல இளைஞர்களை நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதே இணையத்தை வச்சு இணைத்த புரட்சி தான் நம்ம ஜல்லிக்கட்டு புரட்சி.
பொதுவாக ஒரு கட்சி போராட்டம் நடத்தினா அந்த கட்சிக்காரவங்க தான் கலந்துக்குவாங்க. ஒரு அமைப்பு போராட்டம் நடத்தினா அந்த அமைப்பை சேர்ந்தவங்க தான் கலந்துக்குவாங்க. ஆனால் கடந்து போனவர்களை கூட கலந்து கொள்ள வைத்த ஒரு போராட்டம்னா அதுதான் அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம். சும்மா அந்த பக்கமாக என்ன நடக்குது அப்படின்னு போனவங்க கூட உட்காந்துட்டான், நல்ல விஷயம் அப்படின்னு.
இப்போ நம்ம ஊர்ல எல்லாருக்குமே நிஷா புயல், தானே புயல், வர்தா புயல், ஜல் புயல், இந்த மாதிரி அடிக்கடி புயல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டையே ஒரு புரட்டு போட்டுட்டு போகும். அப்படி இருந்தப்போ எங்க ஊர்ல வந்து கஜா புயல் வந்துச்சு. நாங்க எல்லாரும் என்ன நினைச்சோம், சரி நான் எங்கடா வரப்போகுது, நம்ம ஊருக்கு போய் புயல் வருமா, அதான் நம்மளே இருக்கோமே அப்படின்னு நாங்க எல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம்.
புரியலை, நீங்கள் எந்த ஊர்?
நாகப்பட்டினம்
அப்போ டெல்டா புயல்.
ஆமா டெல்டா புயல் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா அன்னைக்கு நைட்டு செம மழை. காலையில எழுந்திரிச்சு பார்த்தா சரி முடிச்சு விட்டீங்க போங்க அப்படிதான் இருந்துச்சு எல்லாருக்குமே. ஏன்னா எல்லாரோட வீடும் நிறைய அடிபட்டது அப்போதான். மரம், அந்த எங்க தாத்தா பாட்டி காலத்துக்கு முன்னாடிலேருந்து இருந்த மரங்கள் எல்லாமே விழுந்ததெல்லாம் அந்த சமயத்துல தான். அப்போ வந்து முதல்ல யார் வந்தாங்க தெரியுமா? நம்ம ஊர்ல எல்லாம் பஸ் ஸ்டாண்ட்ல, அதுக்கப்புறம் அங்கங்க ஒரு ஒரு இளைஞர் கூட்டம் இருக்கும். அவங்களாம் நம்ம யோசிப்போம், என்னையா பண்றீங்க நீங்க எல்லாம், எப்போதுமே ஜாலியாக இதை பேசிட்டே இருக்கீங்களே அப்படின்னு நம்ம சில பேர் சொல்லுவோம்ல. அந்த இளைஞர்கள் தான் அன்னைக்கு காலையில ஃபர்ஸ்ட் வந்து எல்லா வீட்லேயும் வந்து ஹெல்ப் பண்ணாங்க, நிறைய உதவி பண்ணாங்க. மரத்தை கிளியர் பண்ணதா இருக்கட்டும், இல்லை உணவு வழங்கினது, இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணாங்க. அப்படி எங்க ஊர்ல உள்ள ஒரு அண்ணா வந்து இங்க கோயம்புத்தூர்ல ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறாங்க. அவங்களோட வீடுமே அதுல ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிச்சு. அதுக்கு அந்த தனியார் நிறுவனத்தோட முதலாளி அவங்க வந்து ஹெல்ப் பண்றதுக்காக வந்திருந்தாங்க. அந்த அண்ணா என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க வீட்டுக்கு மட்டும் உதவி செய்யக்கூடாது, எங்க ஒட்டுமொத்த கிராமத்துக்கும் அவங்க பண்ணணும் அப்படின்ட்டு அந்த முதலாளியை வந்து அழைச்சிட்டு வந்தாங்க. அவங்க வந்துட்டு எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி எல்லாத்தையுமே பண்ணி கொடுத்தாங்க. அன்னைக்கு மல்லிகை ஜாமமா இருக்கட்டும், இல்லை போர்வை, என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாமே பண்ணி கொடுத்துருந்தாங்க. அப்போதான் எனக்கு நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்ட விஷயம்னா, இந்த மாதிரி புயல் வரப்போ அப்போலாம் தான் நம்ம எல்லாருக்குள்ளேயும் பொதுநலம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும், யாரும் இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. அந்த நேரத்தில் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த அண்ணன் நினச்சிருந்தாங்கன்னா அவங்க வீட்டோட அதை நிப்பாட்டி இருக்கலாம், எங்கள் கிராமம் எல்லாருக்குமே பயன்படணும் அப்படின்னு நினச்சி அவங்க பண்ண விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ பல பேர் வந்து விபத்துல கை கால் முடியாம போகுது, இல்லை கை இழந்துட்டாங்க அப்படின்னா அதற்காக ஹெல்ப் பண்றதுக்காக இங்க நிறைய பேர் இப்போ நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி நம்ம கோவையில் வந்து 3D printing technology மூலயமா செயற்கை கை பொருந்துற விஷயம் இந்த மாதிரி இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது மூலயமா நம்ம கிராமத்துல இருக்க எல்லாருக்குமே உதவி செய்யலாம் அப்படின்ட்டு பல சமூக ஆர்வலர்கள் வந்து செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க.
இது மூலியமா நம்ம எல்லாருக்குமே என்ன தெரியுது அப்படின்னா, நமக்குள்ள பொதுநலம் அப்படிங்கிறது நமக்குள்ள இருக்குதான், அதை நம்ம எப்படி வெளிப்படுத்துறோம் அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. பொதுநலம் மிக்க நமது நடுவர் அவர்கள் இன்றைய இளைஞர்கள் பொதுநலவாதிகளே என்ற தீர்ப்பு அளிப்பார் என்று நம்பிக்கையுடன் வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பொதுநலமிக்க நடுவர் அவர்கள் பொதுநலமே அப்படின்னு தீர்ப்பு சொல்லுவார் அப்படின்னு. உண்மையிலே செல்வி பிரவீனாவுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். எதுக்குன்னா, நான் எதுக்குன்னே சொல்லலையே. ஒரு பட்டிமன்றத்தில் முதல்ல பேசுகிறது எவ்வளவு சிரமம் தெரியுங்களா? நீங்கள் ரெண்டாவது மூணாவது பேசுகிறவங்க பதில் சொல்லி கூட பேசி சமாளிக்கலாம். ஒரு துவக்க பேச்சாளராக ஒரு பட்டிமன்றத்தில் பேசுகிறதுங்கிறது ஒரு கூடுதலான சிரமம். அதை மிக சிறப்பாக அழகாக பேசியிருக்க பிரவீனாவுக்கு ஒரு நல்ல கைத்தட்டலை இப்போ கொடுக்கலாம் நம்ம. அவங்க சொன்ன விஷயங்களை மறுக்க முடியாதுங்க. அவங்க சொன்ன உதாரணங்கள் ஒன்று ரெண்டு. பொதுவாக நம்ம வீட்டில் பழக்கிறது இல்லை. இன்றைக்கி நிறைய இளைஞர்கள் என்ன தெரியுங்களா, அவங்க மனசுக்கு தான் பல விஷயங்கள் வீட்டில் சொல்லாமலே செய்கிறாங்க. பல பெற்றோர்கள் அதை ஒத்துக்கிறது இல்லை. உனக்கு ஏன்டா அந்த வேலை, படிக்கிற வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறாங்க. அதை மீறி நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்கங்கிறத நம்ம பார்க்குறோம். படிக்கும் போதே சொல்கிறாங்களே, அவன் இப்போ தான் சேர்றான், எல்கேஜி யூகேஜி போகிறான், அவனை கூப்பிட்டு அம்மா, ஏய் உன் கூட படிக்கிறான்ல ரமேஷ், அவன் கூட சேராத, ஏன் சேர்ந்தா கெட்டு போயிடுவேன். அதுக்கு பையன் சொல்கிறாங்க, 3.5 வயசு, ரமேஷோட சேர்ந்தா கெட்டு போயிடுவேன்னு சொல்கிறல்ல, நான் நல்ல பையன் தானே, ஏன் கூட அவன் சேர்ந்தா அவன் நல்லவனாக மாற மாட்டான், நீ ஏமா நம்ப மாட்டேன்னு கேட்குறான். எவ்வளோ புத்திசாலிகள்னு யோசிக்கிறாங்க. எங்க கொரோனா காலகட்டத்தில் மதுரையில் ஒரு நேத்ரான்னு ஒரு பொண்ணு 7ஆம் வகுப்பு படிக்குது, டிவியில் பார்க்குது, ரோட்டில் சாப்பிடாம பல பேர் கிடக்குறான், எல்லா கடையும் பூட்டி கிடக்கு, வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த பொண்ணு அப்பாட்ட கேட்குது, அப்பா இவங்கெல்லாம் யார் எப்படி சாப்பிடுவாங்க தெரியலம்மா, கவர்மெண்ட் வந்து கொடுக்குமா? எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, எல்லாருக்கும் எல்லாரும் செய்ய முடியாது. அப்பா என் படிப்புக்காக எதிர்காலத்துக்காக நீங்கள் 5 லட்ச ரூபா பேங்கில் போட்டு வச்சுருந்தீங்கல்ல, அந்த பணத்தை இந்த உதவிக்கு செய்யலாமாப்பா அப்படின்னு கேட்டு அப்பாவுடைய அனுமதியோடு அந்த 5 லட்ச ரூபா பணத்தை எடுத்து மதுரை மாவட்ட கலெக்டர் கையில் கொண்டு போய் அந்த பொண்ணு கொடுத்தது அப்படின்னு சொன்னால், 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய நேத்ரா என்கிற குழந்தைக்கு இருக்கிற அந்த பொதுநலம், நம்ம படிப்புக்காக அப்பா போட்டு வச்சிருக்க பணத்தை ஏன் நான் கொண்டு போய் யாருக்கோ கொடுக்கணும்னு நினைக்கலைங்க. இந்த நல்ல எண்ணங்கள் இருக்கிறது அப்படின்னு அழகாக பதிவு செஞ்சுருக்காங்க.